ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு செம்ம சூப்பரான விஷயம். விஜய் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே காவேரி கிட்ட வந்து வெண்ணிலாவை பற்றி எல்லாமே சொல்கிறாரு. காவேரி நம்ம கா வெண்ணிலாவை சரி பண்ணிடலாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அவரை எப்படியெல்லாம் இருந்தா, எனக்காக அவ்வளோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணா, அவளை இப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ காவேரி வந்து விடுங்க நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. ரூமில் போயிட்டு வெண்ணிலா வெண்ணிலான்ட்டு வெண்ணிலா பற்றியே பேசிகிட்டு இருக்கிற காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா இப்படி ஆகி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் தாத்தா காலைல எழுந்திரிச்சு நைட் நடந்ததை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருந்தார். யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சு தே தேவையில்லாத பேசிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து வருத்தத்தில் இருப்பார். அப்போ வந்து என்ன தாத்தா டல்லாக உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நீ நேற்று பேசினதெல்லாம் உனக்கு வந்து ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பார் தாத்தா. என்ன தாத்தா சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சொல்லுவார். இல்லைப்பா நீ நிறைய விஷயம் பேசிட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ம் குமரனுன்னு குமரனை கூட்டிகிட்டு வந்து எனக்கு வந்து நானே கூப்பிட்டு தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது, தேவையில்லாத வேலை பார்த்து வச்சிட்டனோ அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லுமாரு. காவேரி பற்றி நீ என்ன நினைக்கிற, நீ வந்து காவேரி எந்த மாதிரி பொண்ணு, அவள் வந்து மனசில் என்னெல்லாம் நினப்பா அப்படின்னு சொல்லி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது, காவேரியை பற்றி எதுவுமே இல்லை தாத்தா, காவேரி நல்ல பொண்ணு, அவளை நான் எதுவுமே இது மிஸ் பண்ண மாட்டேன், நீங்கள் கவலை விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா கவலை என்னால் பட முடியும், நான் என்னால் முடியும், அதாவது எப்படி சொல்கிறது, நான் தான் எல்லாத்தையும் பார்க்குறேனே, அப்போ என்னால் கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.